போலி பங்குச்சந்தையில் முதலீடு செய்த புதுச்சேரி நபர் ரூபாய் பனிரெண்டு புள்ளி இருபத்தி மூன்று லட்சத்தை மோசடி கும்பலிடம் இழந்திருக்கிறார். கருவாடிக்குப்பத்தை சார்ந்த நபரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஆன்லைன் பங்குச்சந்தையில் முதலீடு செய்தால் அதிக லாபத்துடன் பணம் சம்பாதிக்கலாம் என்று ஆசை வார்த்தை கூறினார். இதை நம்பி அவர் மர்ம நபர் தெரிவித்த பங்குச்சந்தையில் பன்னிரண்டு லட்சத்து இருபத்து மூன்றாயிரம் ரூபாய் செலுத்தி ஏமாந்தார். அதன் மூலமாக வந்த லாப பணத்தை எடுக்க முயன்ற போது முடியவில்லை. அதன் பிறகே போலி பங்குச்சந்தையில் பணத்தை முதலீடு செய்ததும் மோசடி கும்பலிடம் ஏமாந்ததும் தெரிய வந்தது. அதேபோல ரெட்டியார் பாளையத்தை சார்ந்த நபர் ஒரு லட்சம், பிள்ளை தோட்டத்தை சார்ந்த நபர் ஐம்பத்தைந்தாயிரம், தட்டாஞ்சாவடியை சார்ந்த நபர் ஆயிரத்து ஐநூறு, புதுச்சேரி பெண் ஆயிரத்து இருநூறு என மொத்தமாக ஐந்து பேர் பதிமூன்று லட்சத்து எண்பதாயிரத்து எழுநூறு ரூபாய் இழந்திருக்கிறார்கள். இது குறித்த புகார்களின் அடிப்படையில் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரியில் விலையில்லா ரேஷன் அரிசி வழங்கும் டெண்டரை வடமாநில நிறுவனங்களுக்கு அளித்து புதுச்சேரி அரசு பல கோடி ரூபாய் முறைகேட்டில் ஈடுபட்டுள்ளதாக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, புதுச்சேரியில் ஏழை மக்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக வழங்கப்படும் இலவச அரிசியில் மாபெரும் முறைகேடுகள் அம்பலமாகியுள்ளன. இலவச அரிசி விநியோகத்தில் முறையாக டெண்டர் விடுவது போல நாடகமாடி தனக்கு சாதகமான ஒரு வடநாட்டு கம்பெனியுடன் கூட்டு சேர்ந்து அதிகாரிகள் கொள்ளையடித்து வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இதனால் உண்மையாக பயன்பெற வேண்டிய ஏழை விவசாயிகளும் உள்ளூர் அரிசி ஆலைகளும் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த மோசடியால் புதுச்சேரி அரசின் மக்களின் நலன் பாதிக்கப்பட்டு புதுச்சேரியில் உள்ள ஏழை எளிய விவசாயிகளின் நம்பிக்கை கேள்விக்குறியாகியுள்ளது என்றார். புதுச்சேரியில் தற்போது ரேஷனில் வழங்கப்படும் அரிசி நூறு சதவிகிதம் அண்டை மாநிலங்களிலிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட புதுச்சேரியில் வழங்கப்படுகிறது. இதனால் புதுச்சேரிக்கு இருபது கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரியில் உள்ள விவசாயிகளை புறக்கணித்துவிட்டு வடமாநிலத்து கம்பெனிக்கு சிகப்பு கம்பளம் விரிப்பது ஏன் என்ற கேள்வியை முன்வைக்கிறேன் என்றும் அவர் குறிப்பிட்டார். தற்போதுள்ள இந்த முறைகேடான டெண்டரை உடனடியாக ரத்து செய்துவிட்டு புதுச்சேரியின் சிறு குறு விவசாயிகள், அரிசி ஆலைகள் பயன்பெறும் வகையில் புதுச்சேரியில் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை அளித்து டெண்டரில் கலந்து கொள்ள ஏதுவாக மாற்றியமைக்க வேண்டும் என்றார். இந்த டெண்டர் முறையாக மீண்டும் செயல்படுத்தவில்லை என்றால் புதுச்சேரி குடிமைப் பொருள் வழங்கல் துறை முன்பு தேதியிட்டு தாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்றார்.
போலி இன்சூரன்ஸ் பாலிசி மூலமாக ரூபாய் ஐம்பத்தி ஏழு லட்சம் விபத்து காப்பீடு பெற முயன்றதாக ஆறு பேர் மீது சிபிசிஐடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரி அடுத்த தமிழக பகுதியான கோரைக்கேணியை சார்ந்தவர் ராஜேந்திரன், வயது ஐம்பத்தி எட்டு. இவரும் மணலிப்பேட்டையை சார்ந்த சச்சின்குமார் ஆகியோர் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி பைக்கில் மணலிப்பட்டு பாலத்தில் சென்றபோது எதிரே வந்த கார் மோதியது. இதில் ராஜேந்திரன் சம்பவ இடத்திலேயே இறந்தார். சச்சின்குமார் படுகாயத்துடன் உயிர் தப்பினார். இது இது குறித்து மேற்கு போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து வந்தனர். இந்நிலையில் விபத்தில் இறந்த ராஜேந்திரன் மனைவி பத்மினி மற்றும் காயமடைந்த சச்சின்குமார் ஆகியோர் ரூபாய் ஐம்பத்தி ஏழு லட்சம் இழப்பீடு கோரி கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி இருபதாம் தேதி கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கில் தாக்கல் செய்த விபத்து ஏற்படுத்திய காரின் இன்சூரன்ஸ் பாலிசியை the New India Assurance Company Limited நிறுவன அதிகாரிகள் ஆய்வு செய்ததில் இந்த பாலிசி தங்கள் நிறுவனத்துடையது இல்லை என்றும் இது போலியானது என்றும் தயார் செய்திருப்பதும் தெரிய வந்தது. இதன் அடிப்படையில் அந்நிறுவன மேலாளர் நெய்சி அஜித் தங்கள் நிறுவனத்தின் பெயரில் போலி பாலிசியை தயார் செய்தோர் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்க கோரி புதுச்சேரி சிபிசிஐடி போலீசில் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் கார் உரிமையாளர் லோகநாதன், ராஜேந்திரன் மனைவி பத்மினி மற்றும் அவரது குடும்பத்தினர், மேலும் விபத்தில் காயமடைந்த சச்சின்குமார் ஆகிய ஆறு பேர் மீது இன்ஸ்பெக்டர் ஏழுமலை மற்றும் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். உரிமம் பெறாமல் கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்கள் இயங்கினால் சீல் வைக்கப்படும் என்று உழவர்கரை நகராட்சி எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், உழவர்கரை நகராட்சி எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் வணிக உரிமம் பெறாமல் எந்த ஒரு வணிகமும் உணவகம், தொழிற்சாலைகள், கிளினிக், நிதி நிறுவனம் ஆகியவை நடத்தக்கூடாது. நடப்பு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் உரிமம் பெறாமல் நடத்தப்படும் வணிகம் மற்றும் தொழிற்சாலைகளுக்கு சீல் வைப்பதற்கு வழிவகை உள்ளது. இதன்படி உரிமம் பெறாமல் இயங்கும் கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கு சீல் வைக்க முடிவு செய்யப்பட்டு நோட்டீஸ் வழங்கப்பட்டது. அதன்படி கடந்த பதினோராம் தேதி பிப்டிக் முதன்மை சாலையில் உள்ள கட்டுமான பொருள் விற்பனையகம் மற்றும் பார்சல் சர்வீஸ் ஆகியவற்றிற்கு நகராட்சி வருவாய் பிரிவு ஊழியர்கள் சீல் வைத்தனர். இந்த நடவடிக்கை வரும் வாரங்களில் தொடரும். அதற்காக நகராட்சி வருவாய் பிரிவு சிறப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. எனவே வணிக உரிமம் பெறாத வணிகர்கள் நகராட்சியை ஏழு நாட்களுக்குள் அணுகி உரிமம் பெற விண்ணப்பித்து சீல் வைக்கும் நடவடிக்கையை தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஊழல் முறைகேட்டில் ஈடுபடும் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பதவி விலக வேண்டும் என்று வலியுறுத்தி புதுச்சேரி மாநிலம் மங்களம் தொகுதி காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் வில்லியனூரில் நடைபெற்றது. புதுச்சேரியில் ஊழல் முறைகேட்டில் ஈடுபடும் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி புதுச்சேரி மாநிலம் மங்களம் தொகுதி காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகம் அருகே நடைபெற்றது. போராட்டத்திற்கு மங்களம் தொகுதியின் பொறுப்பாளரும் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளருமான ரகுபதி தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசுவாமி, காங்கிரஸ் கட்சியின் தலைவர் எம் பி வைத்திலிங்கம், சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியின் முக்கிய மாநில நிர்வாகிகள் வீரமுத்து உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். தொடர்ந்து ஊழல் முறைகேட்டில் ஈடுபடும் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பதவி விலக வேண்டும் என்று வலியுறுத்தி கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் இருந்து தென்கோபுர வாசல் வரை பேரணியாக சென்றனர். இந்த பேரணியில் மங்களம் தொகுதியை சார்ந்த காங்கிரஸ் கட்சியினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் மீன்பிடி தடைக்காலம் நாளை பதினான்காம் தேதி முடிவடைவதால் மீனவர்கள் மீன்பிடிக்க வலைகளை படகுகளில் ஏற்றி மீன்பிடிக்க தயாராகி வருகின்றனர். வங்கக்கடல் பகுதிகள் மீன்களின் இனப்பெருக்கத்திற்காக ஆண்டுதோறும் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் ஜூன் பதினான்காம் தேதி வரை அறுபத்தி ஒரு நாட்களுக்கு மீன்பிடி தடைக்காலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தடைக்காலத்தில் மீனவர்கள் தங்களது படகுகளை சீரமைக்கும் பணி மற்றும் வலை பின்னுதல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் நாளை பதினான்காம் தேதியுடன் தடைக்காலம் முடிவடைவதால் மீனவர்கள் மீன்பிடிக்க தயாராகி வருகின்றனர். தேங்காய்த்திட்டு துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள விசை படகுகளில் மீன் வலைகளை மீனவர்கள் ஏற்றும் பணியில் ஈடுபட்டனர். இந்நிலையில் மத்திய அரசு மீன்வள அமைச்சகத்தின் உத்தரவின்படி தேங்காய்த்திட்டு துறைமுகத்தில் உள்ள விசை படகுகளை கணக்கு எடுக்கும் பணியை நேற்று மீன்வளத்துறை அதிகாரிகள் துவக்கினர். தடைக்காலத்தில் பதிவு பெற்ற மற்றும் பதிவு பெறாத மீன்பிடி படகுகளை அதிகாரிகள் ஆய்வு செய்து மத்திய மீன்வள அமைச்சகத்திற்கு அறிக்கை சமர்ப்பிக்க உள்ளனர். இந்த கணக்கெடுப்பில் படகு உரிமையாளர் பெயர், பதிவெண், இன்ஜின் எண் உள்ளிட்ட விவரங்கள் அதிகாரிகள் குறிப்பிட்டனர். புதுச்சேரியில் பூர்வீகமாக வசிக்கும் மலைக்குறவன், காட்டு நாயக்கர், எருகுல்லா, குருமன்ஸ் ஆகிய மக்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க கோரி பழங்குடியினர் தலைமைகள் தலைப்பாகை கட்டி போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் பூர்வீகமாக வசிக்கும் மலைக்குறவன், காட்டு நாயக்கர், எருகுல்லா, குருமன்ஸ் ஆகிய மக்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க கோரி கடந்த நாற்பத்தி நான்கு ஆண்டுகளாக பழங்குடியின மக்கள் போராடி வருகின்றனர். ஒவ்வொரு முறையும் கோப்பு மத்திய அரசிற்கு அனுப்பப்படுவதாக புதுச்சேரி அரசும் கூறி வருகிறது. இந்நிலையில் இன்று அண்ணா சிலை அருகே பழங்குடியினர் தலப்பா கட்டி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில பழங்குடி மக்கள் கூட்டமைப்பு தலைவர் ராம்குமார், மலைக்குறவன் நல்வாழ்வு சங்க தலைவர் செல்வராஜ், பழங்குடியினர் விடுதலை இயக்க மாநில செயலாளர் ஏகாம்பரம் மற்றும் பல்வேறு சமூக நல அமைப்புகளை சார்ந்தவர்கள் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் பூர்வீக குடிகளாக இருக்கும் மலைக்குறவன், காட்டுநாயக்கன், எருகுலா, குருமன்ஸ் ஆகிய பழங்குடியின மக்களை மத்திய அரசு அட்டவணை பழங்குடியினர் பட்டியலில் உடனடியாக சேர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தி அனைவரும் தலப்பாக்கட்டி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் பிறகு அரசு நடவடிக்கை எடுக்காமல் வரும் சட்டமன்ற பொதுத் தேர்தலை புறக்கணிப்போம் என்று பழங்குடி மக்கள் கூட்டமைப்பு தலைவர் ராம்குமார் தெரிவித்துள்ளார். தினக்கூலி ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் கூட்டு போராட்டக் குழு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய அரசு அறிவித்த ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரைப்படி முப்பத்தி மூன்று மாதங்களுக்கான நிலுவைத் தொகை வழங்க வேண்டும். நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்துகளில் பணிபுரியும் தினக்கூலி ஊழியர்கள் மற்றும் கிராம பஞ்சாயத்து ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக ஊழியர்கள் போராட்டக் குழுவினர் நேற்று மிஷன் வீதி மாதா கோவில் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஆலோசகர் ஆனந்த் கணபதி தலைமை தாங்கினார். கன்வீனர்கள் வேளாங்கண்ணிதாசன், கலியபெருமாள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அரசு சம்மேளன கௌரவ தலைவர் பிரேமதாசன், பொதுச் செயலாளர் முனுசுவாமி உட்பட பலர் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். கதிரேசன் நன்றி உரையாற்றினார். காரைக்கால் விழுப்புரம் நெடுஞ்சாலை அமைக்கும் பணியால் கிராம மக்களுக்கு செல்லும் பாதை துண்டிக்கப்பட்டுள்ளதால் வழியமைத்து தர பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். காரைக்கால் மாவட்டம் காஞ்சிபுரம் கோவில்பத்து பகுதியில் நாகப்பட்டினம் விழுப்புரம் நெடுஞ்சாலை பணி முடிவடையும் நிலையில் உள்ளது. மேலகாசக்குடி முதல் கீழகாசங்குடி வரை செல்லும் முக்கிய சாலைகள் நடுவே நெடுஞ்சாலை வருவதால் கடந்து செல்லும் சாலை மூடப்பட்டுள்ளது. இந்த வழியை பயன்படுத்திதான் பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள், மருத்துவமனைக்கு செல்லும் நோயாளிகள், பணிக்கு செல்வோர், அத்தியாவசிய பொருட்கள் வாங்க செல்வோர் என பல்வேறு தரப்பினரும் இந்த வழியை பயன்படுத்தி வரும் நிலையில் தற்போது சாலையை கடக்க முடியாத சூழ்நிலை உள்ளது. சாலையை கடந்து செல்ல இரண்டிலிருந்து மூன்று கிலோமீட்டர் சுற்றி செல்ல வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் மிகவும் சிரமம் அடைந்துள்ளனர். இந்நிலையில் மருத்துவர் விக்னேஸ்வரனை சந்தித்து அப்பகுதி மக்கள் சாலை கடந்து செல்ல பாதை அமைத்து தரக்கோரி கோரிக்கை விடுத்துள்ளனர். மக்களிடத்தில் பேசிய மருத்துவர் விக்னேஸ்வரன் மாவட்ட ஆட்சியருக்கும் தேசிய நெடுஞ்சாலைத்துறைக்கும் இது குறித்து தெரிவித்து உரிய நடவடிக்கை எடுக்க முயற்சி எடுப்பதாக தெரிவித்தார். அப்பகுதி மக்கள் அன்றாடம் பயன்படுத்தும் வழியிலேயே நெடுஞ்சாலையை கடந்து செல்ல வழி அமைத்து தர வேண்டும் என்றும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்திரா நகர் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் பிரமுகரும் தொழிலதிபருமான புகழ் என்கின்ற புகழேந்தி பிறந்தநாள் விழா முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து வாழ்த்து பெற்றார். புதுச்சேரி மாநிலம் இந்திரா நகர் சட்டமன்ற தொகுதியை சார்ந்த என்ஆர் காங்கிரஸ் பிரமுகரும் தொழிலதிபருமான புகழ் என்கின்ற புகழேந்தி பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திலாசுப்பேட்டை பகுதியில் உள்ள அப்பா பைத்திய சுவாமி கோவிலில் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்து பெற்று ஆசி பெற்றார். முன்னதாக பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவிலில் என்ஆர் புகழ் பேரவை சார்பாக அசோக் பாலா, செந்தில் ராஜா ஆகியோர் ஏற்பாட்டில் தங்கத்தேர் இழுக்கப்பட்டது. மேலும் பூத்துறை மனநல காப்பகம் மற்றும் தருமபுரி ஆஞ்சநேயர் கோவிலில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் எஸ் எஸ் கிருஷ்ணன் ஏற்பாட்டில் இரவு உணவு வழங்கும் நிகழ்ச்சி மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதேபோல திலாசுப்பேட்டை விநாயகர் கோவிலில் சீனு ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து தனது இல்லத்தில் பிறந்தநாள் விழாவினை வெகு விமர்சையாக கொண்டாடினார். இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து பூச்செண்டு கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இலவச புடவைகள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள், விளையாட்டு வீரர்களுக்கு சீருடைகள் உட்பட பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களை என்ஆர் புகழ் பேரவை ஜெயக்குமார் வரவேற்றார். நிகழ்ச்சியில் அரசியல் பிரமுகர்கள், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், தொழிலதிபர்கள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், என்ஆர் புகழ் பேரவையின் உட்பட திரளானோர் கலந்து கொண்டு ஆளுயர மாலை மற்றும் பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் கிருஷ்ணமூர்த்தி, முத்து, பழனி, மணவாளன், முரளி, பிரபு, ஞானபிரகாசம், பழனியப்பன், பாலா, அசோக், செந்தில், சிவா, விநாயகம் உட்பட முக்கிய பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டனர். மேலும் பிறந்தநாள் விழாவினை வெகு விமர்சையாக கொண்டாடும் வகையில் என்ஆர் புகழ் பேரவையின் சார்பாக பல்வேறு இடங்களில் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை என்ஆர் புகழ் பேரவை நிர்வாகிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி மணக்குள விநாயகர் செவிலியர் கல்லூரிகள் மூன்றாவது தேசிய மாநாடு கல்லூரி கலையரங்கில் நடைபெற்றது. புதுச்சேரி மணக்குள விநாயகர் செவிலியர் கல்லூரிகள் மூன்றாவது தேசிய மாநாடு கல்லூரி கலையரங்கில் நடைபெற்றது. கல்லூரியின் முதல்வர் முத்தமிழ் செல்வி வரவேற்றார். மணக்குள விநாயகர் கல்வி நிறுவன தலைவர் மற்றும் மேலாண் இயக்குனர் தனசேகரன் விழாவை துவக்கி வைத்தார். செயலாளர் நாராயணசுவாமி கேசவன் முன்னிலை வகித்தார். விழாவில் பொருளாளர் ராஜராஜன், துணை செயலாளர் வேலாயுதம், மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் இயக்குனர் காக்னி dean academic Karthikeyan, dean research Sanjay, மருத்துவ மேற்பார்வையாளர் பிரகாஷ், பதிவாளர் தக்ஷாமூர்த்தி, செவிலிய கல்லூரியின் முதல்வர் முத்தமிழ் செல்வி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்ச்சியில் முதன்மை விருந்தினராக புதுச்சேரி பல்கலைக்கழக டீன் வெங்கடேஸ்வரா சர்மா கருத்துரை வழங்கினார். மாநாட்டில் பேராசிரியர்கள் மரகதம், கோவிந்தன், ரேணுகா, தமிழ் புலவேந்திரன், கோவிந்தராஜன், குமாரி மரிய தெரேசா மற்றும் மணிமேகலை ஆகியோர் விரிவுரையாற்றினர். புதுச்சேரியில் அனைத்து செவிலிய கல்லூரிகளிலிருந்து பேராசிரியர்கள், இணை பேராசிரியர்கள், துணை பேராசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர். துணை பேராசிரியர் சக்தி பிரியா நன்றி உரையாற்றினார். வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் திருக்கோவில் திருத்தேரோட்ட நிகழ்ச்சி முடிவடைந்ததை முன்னிட்டு கோவில் உண்டியல் காணிக்கை எண்ணப்பட்டு கோவில் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டது. புதுச்சேரியை அடுத்த வில்லியனூர் பகுதியில் ஆயிரத்து நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்ததும் தென்னக சிவாலயங்களில் பிரசித்தி பெற்றதுமாக விளங்கும் கோகிலாம்பிகை சமேத திருக்காமேஸ்வரர் கோவில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் வைகாசி மாதம் பிரம்மோற்சவ விழா சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இவ்விழா வரும் பனிரெண்டாம் தேதி வரை நடைபெற்றது. இந்த விழாவில் தினமும் சிறப்பு அபிஷேக ஆராதனையும் சுவாமி வீதி உலாவும் நடைபெற்றது. பிரம்மோற்சவத்தின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து விழாவின் முடிவில் இன்று இந்து அறநிலைத்துறை அலுவலர் முன்னிலையில் வாலண்டியர்ஸ், பள்ளி மாணவர்கள் மற்றும் கோவில் ஊழியர்கள் மூலமாக கோவில் உண்டியல் காணிக்கை எண்ணப்பட்டு திருக்கோவில் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டது. தனத்துமேடு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் ஆலய ஜூர்ணதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவில் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி மாநிலம் மங்களம் தொகுதி வில்லியனூர் கொம்யூன் தனத்துமேடு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது. முன்னதாக கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கடந்த புதன்கிழமையன்று விக்னேஸ்வரா பூஜை, மகா கணபதி ஹோமம், கோபூஜை, நவக்கிரக ஹோமம், மகா தீபாரதனை உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும், வியாழக்கிழமையன்று ரக்ஷாபந்தனம், யாகசாலை வேள்வி ஆரம்பம், மூல மந்திர ஹோமம், தீபாரதனை நிகழ்ச்சியும் நடைபெற்று வந்தது. தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக இன்று இரண்டாம் கால யாக வேள்வி ஆரம்பம், கோபூஜை, காப்பு கட்டுதல், நாடி சந்தானம் உள்ளிட்ட பூஜைகளும், அதனைத் தொடர்ந்து கடம் புறப்பாடு நடைபெற்று வேத மந்திரங்கள் ஓத அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மனுக்கு மகா கும்பாபிஷேக விழா மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவருக்கும் கலசி நீர் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் வி சுகுமாரன், அங்குதாஸ் ரெட்டியார், காங்கிரஸ் மாநில செயலாளர் ரகுபதி உட்பட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். தொடர்ந்து ஆலயத்தில் அவர்களுக்கு பரிவட்டம் கட்டி முதல் மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பாக அறுசுவை அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய திருப்பணிக்குழு மற்றும் தனத்துமேடு கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர்.
புதுச்சேரி அடுத்த பிள்ளைச்சாவடி ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலய தேர் திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி அடுத்த பிள்ளைச்சாவடி ஸ்ரீ தர்மராஜர் உடனுறை ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலய நூற்றி முப்பத்தி ஆறாவது பிரம்மோற்சவ விழா கடந்த எட்டாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. நான்காம் நாள் நிகழ்ச்சியில் நேற்று அர்ஜுனன் தபசு நிகழ்ச்சியும் இரவு சுவாமி வீதி உலா நிகழ்ச்சியும் நடைபெற்றது. முக்கிய திருவிழாவான தேர் திருவிழா இன்று காலை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த முன்னாள் அமைச்சர் ஷாஜகான், ஊர் முக்கிய பிரமுகர்கள் பெருமாள், காங்கிரஸ் கட்சி நிர்வாகி முகுந்தன், வன்னியர் பேரியக்கம் நிறுவனர் செந்தில், மணக்குள விநாயகர் கல்லூரிகள் செயலாளர் டாக்டர் நாராயணசுவாமி கேசவன் உட்பட பலரும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவின் ஏற்பாடுகளை கிராம பஞ்சாயத்தார் மற்றும் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். தனத்துமேடு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் ஆலய ஜூர்ணதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு காங்கிரஸ் பிரமுகர் ராஜ்குமார் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் மங்களம் தொகுதி வில்லியனூர் கொம்யூன் தனத்துமேடு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதியை சார்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் காங்கிரஸ் பிரமுகர் ராஜ்குமார் ஏற்பாட்டில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை காங்கிரஸ் பிரமுகர் ராஜ்குமார் தலைமையில் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர்.